அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chitra pournami அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்ரா பௌர்ணமியை எப்படி நாம் பயன்படுத்தி நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்குவது, இப்போ நம்மளுடைய பாவத்தை போக்கி செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த chitra pournami வழிபாட்டை வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்வது, குறிப்பாக chitra pournami அன்று நாம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை, நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த ஒரு விளக்கு தீப வழிபாடு அமையப்பெறுகிறது. இந்த தீபத்தை நாம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இது ஏற்றுவதால் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, chitra pournami அன்று ஏன் நாம் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chitra pournami அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது அழகான பெரிய நிலவு அப்படின்னு கூட சொல்லலாம். சொன்னதுமே மனதில் ஒரு அமைதி ஏற்படுகிறது அல்லவா? அப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது தான் chitra pournami. இந்த வருடம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது இந்த chitra pournami தினம். அதாவது chitra pournami பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. இந்த chitra pournami நன்னாளில் ஆன்மீக சிறப்புகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, chitra pournami வந்துவிட்டது அப்படின்னு சொன்னாலே அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வது, பெருமாளுக்கு சத்திய நாராயண பூஜை செய்கிறது, கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அம்பாள் கோவில்களில் விசேஷம் அப்படின்னு ஊரே திருவிழா கோலமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த chitra pournami வழிபாட்டை நம்முடைய வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து அன்றைய தினத்தில், அதாவது chitra pournami தினத்தில் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றி விரதத்தை தொடங்கணும். விரதம் இருப்பது அப்படிங்கிறது அவரவருடைய உடல் சூழ்நிலையை பொறுத்தது தான். பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அந்த வழிபாட்டை நாம் மாலை நேரத்தில் தான் செய்வோம் இல்லைங்களா? ஆகவே மாலை 6 மணிக்கு முன்பாக வழிபாட்டிற்கு என்னென்னலாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே நாம் தயார் செய்து வைத்து கொள்ளணும். குறிப்பாக chitra pournami அப்படின்னு சொன்னாலே சித்திர அன்னம் அப்படின்னு ஒரு கலவை சாதம் இருக்குங்க.
அது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது chitra pournami சொல்லும் பொழுது சித்திரன்னம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளி சாதம், எலும்பிச்சை பழ சாதம், நெல்லிக்காய் சாதம் அப்படின்னு உங்களால் எத்தனை விதமான கலவை சாதம் செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளுங்க. மாலை 6 மணி ஆனதுமே பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு செய்த பிரசாதங்களை பூஜை அறையில் இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு மாலை 6:30 மணிக்கு மேலே உங்களால் முடிந்தால் மொட்டை மாடிக்கு சென்று சித்திர அன்னங்களை சந்திர பகவானுக்கு படைத்து குடும்பத்தோடு வேண்டுதல் வைத்து மொட்டை மாடியிலேயே அமர்ந்து நிலா வெளிச்சத்தில் உற்றார் உறவினர்களுடன் சந்தோஷமாக அந்த பிரசாதத்தை பகிர்ந்துண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த chitra pournami அன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுலேயுமே கிடைக்காத ஒரு சந்தோஷம் அந்த சித்திரன்னம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு கிடைக்க பெறுங்க. அந்த அளவிற்கு சந்தோஷமும் மன நிறைவும் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் chitra pournami அன்று நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்கு சொந்தமானவர் அந்த சந்திரன். அந்த சந்திரனை தலையில் சூடிக்கொண்டிருப்பவர் சிவபெருமான். ஆகவே இவர்கள் இருவரும் சேர்ந்த சந்திர மௌலீஸ்வரரை அன்றைய தினத்துல நாம நினைவு கூற வேண்டியது அவசியம். பூஜை அறையில பூஜையை செய்து முடித்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படின்னு மந்திரத்தை 11 முறை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா chitra pournami அன்னைக்கு பார்க்கும் பொழுது சில நேரங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பேனாவை பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு நோட்டு புக்கை வச்சுட்டு வழிபாடு செய்வாங்க. இது கூட ஒரு விசேஷமான ஒரு வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி செய்யறதுனால சித்திரகுப்தன் நம்முடைய பாவ கணக்குகளை எல்லாத்தையும் அழித்து விட்டு புண்ணிய கணக்குகளை எழுதி விடுவான் அப்படின்னு சொல்வதுண்டு. ஆனால் அது அர்த்தம் அப்படி கிடையாதுங்க. நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே நல்ல எண்ணங்களாக மாற வேண்டும். நம்மை பற்றிய பாவ கணக்குகளை அந்த சித்திரகுப்தன் எழுதவே கூடாது. அந்த அளவுக்கு நாம பாவ செயல்ல ஈடுபடாம இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு செய்யப்படுது. அதனால பாவங்களை எல்லாத்தையும் செய்துவிட்டு சித்திரகுப்தனை வழிபாடு செய்தா சரியாகும் அப்படின்னு மட்டும் யாருமே நினைத்திடாதீங்க. செய்த பாவத்திற்கான தண்டனை அப்படிங்கிறது நிச்சயம் அனைவருக்குமே உண்டு. அது மட்டும் இல்லாமல் chitra pournami வழிபாடு செய்யறதுல கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலமா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கப்பெறும்? மனது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மனக்குழப்பத்தோடு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த chitra pournami வழிபாட்டை செய்ய வேண்டியது அவசியம். நிலவு ஒளியில சிறிது நேரமாவது அமர்ந்து 5 நிமிடங்கள் தியானம் செய்ய வேண்டும். மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சந்திர பகவானுக்கு உரிய இந்த நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்தால் மனநோய் கூட சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை அம்சங்களையும் கொண்ட இந்த chitra pournami தினத்துல அனைவருக்குமே அந்த ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தினம், அதாவது chitra pournami தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தீபத்தை நாம் வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வளமாகும், செல்வ செழிப்பு சேரும், நம்மளுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக குறைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், யோகம், பலமான வாழ்க்கை அப்படின்னு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொன்னால் இந்த வெற்றிலை தீப வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நாம் எப்படி செய்வது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது வீட்டில் 6 மணிக்கு மேலே நாம் வழக்கமாக செய்யக்கூடிய அனைத்து வித பூஜைகளையும் அனைத்து வித விரத வழிபாட்டு முறைகளையும் உங்கள் வீட்டிற்கு ஏற்றவாறு நீங்கள் எப்படி செய்வீர்களோ அதே மாதிரி செய்து முடிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நாம் என்ன செய்யணும், உங்களுடைய வீட்டில் நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய விரத வழிபாட்டு முறைகளை செய்து முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டில் வந்து 12 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வெற்றிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலையுடைய காம்பு இருக்குது இல்லைங்களா, நுனி இல்லாத வெற்றிலையை பூஜைக்கு எப்பொழுதுமே நாம் பயன்படுத்தக்கூடாது. அதாவது சேதாரம் இல்லாத புத்தம்புது வெற்றிலைன்னு 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி முக்கியமாக நுனி பகுதி சேதாரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நுனி இல்லாத வெற்றிலையை பூஜைக்கு எப்பொழுதுமே நாம் பயன்படுத்தவும் கூடாது. வெற்றிலையில இருந்து காம்பினை கிள்ளி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி காம்பில்லாத 6 வெற்றிலைகளை ஒரு பலகை மீதோ அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பல தட்டின் மீதோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தட்டின் மீதோ நாம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 6 வெற்றிலைகளையும் மயில் தோகை போல விரித்து வைத்து விட வேண்டும். அதன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் தீபத்தை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கணும். அடுத்து கிள்ளி வைத்திருக்கக்கூடிய 6 காம்புகளையும் நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்றிய தீபத்தில் எண்ணெய் சூடாகி வெற்றிலை காம்பில் இருந்து லேசான நறுமணம் வீசும். தீபத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய காம்பு இல்லாத வெற்றிலையில தீபத்தின் சூடுபட்டு வெற்றிலையில இருந்து நறுமணம் வீசும். இந்த நறுமணத்தை நன்றாக உள்ளிழுத்து தீபத்தை நோக்கியவாறு 5 நிமிடங்கள் உங்களுடைய மனதில் நினைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை வைத்து தியானம் செய்தாலே போதுமானது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி விரைவில் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே ஈடேறும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் வீற்றிருக்கக்கூடிய முப்பெரும் தேவிகளின் அருட்பார்வை நமக்கு பரிபூரணமாக கிட்டும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலும் உடனடியாக நிறைவேற்றப்படும். நம்மளுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா அடுத்த கணமே மாற ஆரம்பிச்சிடும். இவ்வாறு நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பாவத்தை போக்கி செல்வ வளத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த வழிபாடாக இந்த வெற்றிலை தீப வழிபாடு அமையப்பெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.